ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் விஜய் தொலைக்காட்சியோட ஒரு முக்கியமான சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்து வந்திருக்குது. எந்த சீரியல் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி விஜய் டிவியில் உங்களுக்கு பிடித்த சீரியல் எது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, விஜய் தொலைக்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை, பாக்கியலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர்ஸ், மகாநதி, ஆகா கல்யாணம் என விதவிதமான கதைக்களத்தை கொண்ட சீரியல் எல்லாமே இருக்குது. அடுத்தடுத்து சீரியல்கள் ஹிட்டாகிற காரணத்தினால புது புது சீரியல்களை கொண்டு வராங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது விஜய் தொலைக்காட்சியில ஒரு சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரப்போறதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. அதாவது தொடங்கி சில எபிசோடுகளை ஒளிபரப்பான வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் விரைவில் முடிவுக்கு வரப்போறதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சீரியல் முடிகிறதுக்கு உள்ளேயே திரவியம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தொடரில் கமிட்டாகி இருக்கிறாங்க. திரவியம் அடுத்ததாக சிந்து பைரவி அப்படின்ற ஒரு சீரியலை நடிக்க போகிறாங்க. ஸோ தற்பொழுது சிறகடிக்க ஆசை சீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்து வரப்போகுது. இந்த ஒரு சீரியல் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றதையும் உங்களுக்கு பிடித்த சீரியல் எது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.